கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலை ஜெபவேளையிலே நாம் தியானிக்க போகிற ஒரு அற்புதமான சத்தியம் இருக்கிறது. அது நீங்கள் நிச்சயமாய் தோற்று போவதில்லை. நீங்கள் நிச்சயமாய் தோற்று போவதில்லை என்பது சத்தியம் என்பதை மறந்து விடாதிருங்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, சகோதர சகோதரிகளே, நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். நீங்களும் நானும் ஒருவேளை தோற்று போகலாம். ஆனால் நமக்குள்ளே இருக்கிறவர் இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் பெரியவர் நமக்குள்ளே இருக்கிறார். ஐயா, இந்த இயேசு கிறிஸ்துவே மகிமையின் நம்பிக்கையாய் நமக்குள்ளே இருக்கும் பொழுது நீங்களும் நானும் எப்படி தோற்று போக முடியும்? அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒருவேளை கொல்கதா மலையிலே அவர் கடந்து சென்றது போல தூக்க முடியாத, ஐயா தாங்க முடியாத பார சிலுவையை சுமந்து, கோர சிலுவையை சுமந்து கொண்டு சென்றது போல சென்று கொண்டிருந்திருக்கலாம். அல்லது நீங்கள் எல்லோரும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இருந்து கொண்டிருக்கலாம். அல்லது நீங்கள் ஐயா இனி பிழைப்பேனா இந்த சிக்கலிலே, சிரமத்திலே, அல்லது இந்த பாடுகளிலே, உபத்திரவத்திலே, இந்த பாடுகள் என்னை இப்படியாய் சூழ்ந்து கொண்டதே, மரணத்திற்கும் எனக்கும் ஒரு அடி தூரம்தான் இருக்கிறது என்ற சூழ்நிலையிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இனி நீங்கள் எழும்பவே முடியாத சூழ்நிலையில் இருக்கலாம். ஒருவேளை நீங்களும் உங்கள் குடும்பங்களும் எல்லாம் முடிந்து போகும் என்ற சூழ்நிலையிலே நீங்கள் தொங்கிக் கொண்டிருக்கலாம் எங்கோ ஒரு மூலையில். கவலைப்படாதிருங்கள். கர்த்தரே சொல்லுகிறார், மரித்தேன் மரித்தேன், ஆனாலும் இதோ சதாகாலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன அற்புதங்களின் ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் இருக்கிறார். நிச்சயமாய் நீங்கள் தோற்று போக முடியாது. நம்ம சொல்லுவோம், ஜீசஸ் நெவர் ஃபெயில்ஸ். இயேசு கிறிஸ்து நம்முடைய ஆண்டவர் ஒருபோதும் தோற்று போவதில்லை என்பது எப்படி சத்தியமோ அப்படியே அவரே உங்களுக்குள்ளே மகிமையின் நம்பிக்கையாய் இருக்கும் பொழுது நீங்கள் தோற்று போவது முடியவே முடியாது. ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், ஐயா நான் தோற்று போய் தான் வந்திருக்கிறேன், தோற்று போன பிறகுதானே நான் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டேன், அல்லது தோற்று போன பிறகுதான் நான் ஆலயத்திற்கே வந்தேன், தோற்று போன பிறகு, தோற்று தொலைந்து நொறுங்கி போன பிறகுதான் நான் கிறிஸ்தவனாக மாறினேன் என்று நீங்கள் சொல்லலாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் எப்பொழுது இந்த இந்த அற்புதமான ஆண்டவரை விசுவாசித்து அவரை சொந்த கர்த்தராய் ஆண்டவராய் ஏற்றுக்கொண்டீர்களோ அப்பொழுதே உங்களுக்கு தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். மாத்திரமல்ல, மகிமையின் நம்பிக்கையாய் அவரே உங்களுக்குள்ளே வாசமாய் இருப்பதனால் நீங்கள் நிச்சயமாய் விசேஷித்தவர்கள், நிச்சயமாய் நீங்கள் புதிய சிருஷ்டியாய் இருக்கிறீர்கள். பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, ஐயா, உங்கள் தோல்வி, கடன், கஷ்டம் எல்லாம் ஒளிந்து போயின. இன்னும் போகவில்லையா? சீக்கிரம் போயிரும். இப்பொழுது இருக்கிறது தோல்வின்னு நினைக்காதுங்க. வெற்றியை நோக்கி நீங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். வெற்றியை நோக்கி நீங்கள் பயணம் செய்யும் பொழுது பல உபத்திரவங்கள், பாடுகள், துக்கங்கள் வரும்பொழுதெல்லாம் நீங்கள் தோற்று போனதாக நினைக்கிறீர்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த கிறிஸ்துவானவர், கிறிஸ்துவின் ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருப்பதினால் பாருங்கள், சாவுக்கு இனமான, தோல்விக்கு இனமான, அழிந்து போவதற்கு இனமான, எல்லாம் கெட்டு போவதற்கு இனமான, எந்த வாதை நோய் துன்பங்களும் தாக்குவதற்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை உங்களுக்குள்ளே வாசமாய் இருக்கிற ஆவியானவர் நிச்சயமாய் அதை உயிர்ப்பிப்பார். மைட்டி காட் எல்லா இந்த சூழ்நிலைகளிலும் இருந்து உங்களை பாதுகாப்பார், உங்களை உயிர்ப்பிப்பார், உங்களை மறுரூபப்படுத்துவார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆதலினால் எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காதிருங்கள், எந்த சூழ்நிலையிலும் பயப்படாதிருங்கள். ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் காரியங்கள் இன்னும் மாறினது போல் தெரியவில்லை. பயப்படாதிருங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பயப்படாதிருங்கள். ஐயா, எத்தனையோ காரியங்கள் இன்று நடக்கும், நாளை நடக்கும் என்று நம்பி இருந்தேன். ஆஹா, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் மறுபடியும் எழும்புவான். ஹல்லேலூயா. நீதிமான்களுக்கு வரும் துன்பங்களும் சோதனைகளும் அநேகமாயிருக்கும். கர்த்தரோ அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து அவர்களுக்கு விடுதலையை, வெற்றியை கொடுப்பார் என்றல்லவா வேதம் சொல்லுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த சூழ்நிலையிலும் பயப்படாதிருங்கள், எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதிருங்கள். உங்களுக்கென்று கர்த்தர் வைத்து வைத்திருக்கிற மகிமையான காரியங்கள், மேன்மையான இடங்களில் பங்கு, ஹல்லேலூயா, அற்புதமான ஆசீர்வாதங்கள், அவர் உங்களுக்கு வாக்களித்த, ஓ மைட்டி காட், அவர் உங்களுக்கே, உங்களுக்கென்றும் உங்கள் பிள்ளைகளுக்கென்றும் குடும்பங்களுக்கும் வாக்களித்து கொடுத்த அற்புதமான ஆசீர்வாதங்கள் ஒன்றும் தவறாய் போவதில்லை. அவர் பேசி இருக்கிற ஒரு வார்த்தையும் விழுந்து போவதில்லை. ஹல்லேலூயா, மைட்டி காட். அவர் வாயினால் சொன்ன வாக்குத்தத்தங்கள் எல்லாம், அவர் வாயினால் சொன்னதை எல்லாம் அவர் அப்படியே எழுதி தன்னுடைய சொந்த கையினாலே வேத புஸ்தகத்திலே எழுதி உங்கள் கரங்களிலே தந்தாரே, அந்த வார்த்தைகளில் ஒன்றும் விழுந்து போவதில்லை. அவர் வாயினால் சொல்லி உங்களுக்கு எழுதி தந்த வார்த்தைகள் எல்லாம் அவர் நிச்சயமாய் அவருடைய அற்புதங்களை செய்யும், அதிசயங்களை செய்யும் கரத்தினால் செய்து நிறைவேற்றுவார் என்பதிலே மாற்றமே இல்லை. ஆதலினால் கவலைப்படாதிருங்கள். நீங்கள் நம்புகிற, நீங்கள் விசுவாசிக்கிற, நீங்கள் ஆராதிக்கிற தேவன் அற்புதங்களின் ஆண்டவர். அவராலே கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும்.
என் அன்பு சகோதர சகோதரிகளை, நன்றாக ஒரு காரியத்தை நினைவிலே கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமான பெரிய காரியங்களை அவர் நிச்சயமாய் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் வாழ்க்கையிலே, சொந்த வாழ்க்கையிலே, அல்லது உங்களுடைய தொழிலிலே, வியாபாரத்திலே, அல்லது உங்கள் வேலை ஸ்தலத்திலே நிச்சயமாய் அவர் செய்வார். கர்த்தர் சொல்லுகிறார், இதோ மாம்சமான யாவருக்கும் நானே தேவனாகிய கர்த்தர். என்னாலே செய்ய முடியாத, என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று கேட்கிற அற்புதங்களின் ஆண்டவர் உங்களோடே இருக்கிறார். நிச்சயமாய் பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் நினைத்து பார்த்திராத, நீங்கள் யூகிக்க முடியாத, நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமான பெரிய காரியங்களை செய்கிறவர் நிச்சயமாய் உங்களுக்காக செய்து உங்களை மேன்மைப்படுத்துவார், கனப்படுத்துவார். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எங்கள் நல்ல தெய்வமே, ஐயா, இந்த அதிகாலை வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காகவும், அவருடைய பிள்ளைகளுக்காகவும், அவருடைய கையின் பிரயாசங்கள், அவர்கள் வேலைகள் எல்லாவற்றிற்காகவும் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்மை நோக்கி பார்த்த ஒரு முகமும் ஒருவரும் வெட்கப்பட்டு போனதில்லை என்று வாசிக்கிறோமே, அப்படியே ஒருவேளை உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போயிருந்தாலும் இவர்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும் என்ற நம்பிக்கையிலே உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். இது ஜெப வேளையிலே நோக்கி பார்க்கிற முகங்கள், உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை, சொந்த வாழ்க்கை எல்லாவற்றிலும் ஒரு வெற்றி பிரகாசம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த அற்புதமான வெற்றி வாழ்க்கையின் தொடக்கத்திலே, இந்த வெற்றி வாழ்க்கையின் பிரயாணத்திலே, ஆமென் ஆண்டவரே, வருகிற எல்லா இடைஞ்சல்களும், துக்கங்களும், சோர்வுகளும், தோல்விகளும், எல்லா கடன் கஷ்டங்களும், எல்லா பண நெருக்கடிகளும் கூட இதெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே மாறி போகும்படியாய் ஜெபிக்கிறேன். சத்துருவின் சகல வல்லமைகளும் நிர்மூலமாகும்படியாய், பிசாசின் சகல தந்திரங்களும் நிர்மூலமாகும்படியாய் ஐயா, எல்லா சதி சற்பனைகளும், மனிதர்களும் மனிதர் கூட்டங்களும், பிசாசும் அவனுடைய பிசாசின் சேனைகளும் உம்முடைய பிள்ளைகளுக்கு, என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு விரோதமாய் செய்கிற எல்லா சதி சற்பனைகளும் நிர்மூலமாகும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. நன்றி செலுத்துகிறோம். நீரே மகிமையின் நம்பிக்கையாய் எங்களுக்குள்ளே வாசமாய் இருப்பதினால், நீரே எங்களோடே வருகிறதினால் ஐயா, நீரே எங்களை விட்டு பிரியாதிருக்கிற இம்மானுவேலராய் எங்களோடே இருக்கிறதினால் நாங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறோம். நாங்கள் ஒரு நாளும் தோற்று போவதில்லை. நாங்கள் உம்மோடே இருக்கும் பொழுது ஐயா, எப்பொழுதும் தாவீதரசன் சொன்னது போலே, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி இருக்கிறேன், ஆதலினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொன்னது போலவே இந்த அதிகாலை வேளைகளிலும் இரவு ஜெப வேளையிலும் தேவ சமூகத்திலே வந்து காத்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் எல்லா காரியங்களிலும் எப்பொழுதும் என் தெய்வமே உம்மையே தங்களுக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருப்பதினால் இவர்கள் அசைக்கப்படுவதில்லை. நீரே இவர்களுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறீர் என்று விசுவாசிக்கிறோம். ஆதலினால் உம்முடைய பிள்ளைகள் அசைக்கப்படுவதில்லை, இவர்கள் தோற்று போவதில்லை என்பதை உறுதியாய் நம்புகிறோம். எங்கள் அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய், என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா விதமான பிசாசின் வல்லமைகளும், எல்லா சத்துருக்களின் செயல்களையும், எல்லா சத்துருவின் ஆலோசனைகளும், அதிகாரங்கள், துரைத்தனங்கள், அந்தகார சக்திகள், வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகளின் சேனைகளின் எல்லா ஆலோசனைகளும், எல்லா சக்திகளும் வல்லமைகளும் இயேசுவின் நாமத்தினாலே அவமாய் போகும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவ பிள்ளைகள் வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருக்கும்படியாய் ஒரு தெய்வீக அனுக்கிரகம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தர் தாமே பொறுப்படுத்திக் கொள்ளும்படியாய் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் கூட இருப்பீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. என் தேவனாகிய கர்த்தர் தாமே உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த நல்ல வார்த்தைகள் எல்லாம் நீங்கள் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை, ஒரு நாளும் தோற்று போடுவதில்லை. இன்றே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறபடியே நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். வாழ்நாளெல்லாம் ஒருவனும் ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது என்ற நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. ஜெப வேளையிலே கூடி வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய நாமத்தினாலே வெற்றி சிறக்கும்படியாய் தேவனாகிய கர்த்தர் இவர்களை விடுவித்து உயர்த்தி மேன்மைப்படுத்தி மகிமைப்படுத்துவீராக. நன்றி செலுத்துகிறோம். அநேகர் காணும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் அநேகருக்கு முன்பாக மகிமையான அற்புதமான அருமையான சாட்சிகளாய் உடைய இவர்களையும் இவர்கள் குடும்ப வாழ்க்கையையும் கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதம் கட்டளையிடுவீராக. அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நீங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நான் நிச்சயமாய் சொல்ல முடியும், நீங்கள் தோற்று போக மாட்டீர்கள் என்று மாத்திரமல்ல, நீங்கள் தோற்று போக முடியாது. ஹல்லேலூயா. நீங்கள் தோற்று போக முடியாது. ஒருவேளை நீங்கள் தோற்று போயிருக்கிறேன் சொன்னால் அது நிரந்தரம் அல்ல, வெற்றிதான் உங்கள் நிரந்தரம். ஏனென்றால் மரணத்தையே ஜெயமாக விழுங்கிய ஜெய கிறிஸ்து உங்களோட இருக்கிறார். உங்கள் முன்னே போவார், உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். நீங்கள் பேறு பெற்றவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எங்கள் தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, காரமடையை சார்ந்த அன்பு சகோதரி நிசா என்கிறதான சகோதரியையும் அவருடைய பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இன்றும் தேவ நிதின் என்கிற அற்புதமான அவருடைய மகனுடைய பிறந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த பிறந்த நாளை கொண்டாடுகிற அன்பு பிள்ளையை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் அவருடைய சகோதரன் கவினையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பிள்ளைகளையும் குடும்பத்தையும் மேன்மைப்படுத்துவீராக.
அநேக ஜாதிகள் ஜனங்களுக்கு முன்பாக இவர்கள் மகிமையுள்ள சாட்சியாய் கர்த்தர் எழுப்பும்படியாய் ஜெபிக்கிறேன்.